ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13, shloka number 24, சதுர்விம்சதிஹ ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். தியானேனாத்மனி பக்ஷந்தி கேச்சிதாத்மானம் ஆத்மனா அந்நே சாங்கியேன யோகேன கர்மயோகேன சாப்பரே. இப்போ பதச்சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். தியானேனாத்மனி, தியானேன ப்ளஸ் ஆத்மனி, கேச்சிதாத்மானமாத்மனா, கேச்சித் ப்ளஸ் ஆத்மானம் ப்ளஸ் ஆத்மனா, சாப்பரே ச ப்ளஸ் அபரே. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். கேச்சித் சிலர், தியாயேன தியானத்தின் மூலம், ஆத்மனா தெளிந்த புத்தியால், ஆத்மானம் ஆன்மாவை, ஆத்மனி உள்ளத்தில், பஷ்யந்தி காண்கிறார்கள், அந்யே வேறு சிலர், சாங்கியேன யோகேன ஞான யோகத்தினாலும், அபரே ச இன்னும் சிலர், கர்ம யோகேன கர்ம யோகத்தாலும். ஒரு கன்ஜங்ஷன், ஆன்மாவை உள்ளத்தில் காண்கிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். சிலர் தியானத்தின் மூலம் தெளிந்த புத்தியால் ஆன்மாவை உள்ளத்தில் காண்கிறார்கள். வேறு சிலர் ஞான யோகத்தினாலும் இன்னும் சிலர் கர்ம யோகத்தாலும் ஆன்மாவை உள்ளத்தில் காண்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.